அனைவருக்கும் வணக்கம். மீனராசிக்காரர்களுக்கு நீண்ட நாட்களாக எதிர்பார்க்கக்கூடிய நல்ல செய்தி நிச்சயமாக செப்டம்பர் 3 முதல் செப்டம்பர் 10ஆம் தேதி வரை வலுவாக கிடைப்பதற்கான யோகமும் இனி தாரதப்பட்டை கிளிய போகிறது என்று சொல்லக்கூடிய வகையில் நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் நிறைவாக கிடைப்பதற்கான முதன்மையான யோகமும் எந்தெந்த விஷயங்களில் உருவாகிறது என்பதை ஆராய்ந்து பார்க்கும்போது மீனராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் பல கிரகநிலைகள் இந்த தருணத்தில் சற்று தங்களுக்கு சாதகமாக வலம் வருகின்றன. அதிலும் குறிப்பாக 6ஆம் இடத்தின் அதிபதியான சூரியன் 6இல் ஆட்சி பலம் பெற்றிருக்கிறார். அவருடன் வித்யாகாரகர் இணைந்து 6ஐ பலப்படுத்துகிறார். ராசிக்கு நட்பு கிரகமாக இருக்கக்கூடிய சந்திரனும் 6, 7, 8 என்ற இடங்களில் மிக வலுவாக வளர்பிறை சந்திரனாக வலம் வரப் போகிறாருங்க. எனவே எந்த காரியத்தை கையில் எடுத்தாலும் அந்த காரியத்தில் வெற்றி வாய்ப்பை நிறைவாக பெற்றுத்தரக்கூடிய வலுவான அமைப்பில் சந்திரன் இந்த வாரத்தில் வலம் வரப் போகிறாருங்க. சந்திரன் அஷ்டமத்தில் சஞ்சரிக்கும் போது மட்டும் சற்று கூடுதல் கவனம் தேவை. இருந்தாலும் பெரிய அளவிலான சிரமங்களை சந்திப்பதற்கான சூழல் உருவாகாது. ஏனென்றால் வளர்பிறை சந்திரனாக சந்திரன் வலம் பெறப் போகிறார். எனவே நினைத்த காரியங்கள் அனைத்தும் துல்லியமாகவும் கனகச்சிதமாகவும் இந்த வாரத்தில் நிறைவேற்றுவதற்கான முதன்மையான அதிர்ஷ்டயோக பலன்கள் நிறைந்த ஒரு தருணம் நிச்சயம் மீனராசிக்காரர்களுக்கு உண்டு. குடும்ப ரீதியான பணிகளை பொறுத்த வரைக்கும் ராசியின் அதிபதியான குரு பகவான் வெற்றிக்கு உரித்தான 3இல் வலுவாக வீற்றிருக்கிறாருங்க. எனவே எந்த காரியத்தை கையில் எடுத்தாலும் குடும்ப ரீதியாக முன்னேற்றத்தையும் மகிழ்ச்சியையும் நிறைவாக சந்திப்பதற்கான முதன்மையான யோகம் உண்டு. 6ஆம் இடத்தின் அதிபதியான சூரியன் 6இல் ஆட்சி பலம் பெற்றிருப்பது அலைச்சல் இல்லாமல் அத்தனை பணிகளையும் திறன்பட சிறப்பாக செய்து முடிப்பதற்கான முதன்மையான யோகம் இந்த தருணத்தில் கிடைக்கிறது. எனவே சூரியனின் அமைப்பு காரணமாக பல்வேறு வகையான நெருக்கடிகள் சிரமங்கள் விலகி நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய நல்ல முன்னேற்ற வாய்ப்புகளை நிறைவாக சந்திப்பதற்கான யோகம் இந்த தருணத்தில் உண்டு. ராசியின் அதிபதியான குரு பகவானும் தனது சஞ்சார தூரத்தில் பாதிக்கு மேல் கடக்க போகிறார். எனவே இந்த தருணத்தில் நீங்கள் எதிர்பார்க்கிறபடி திருமணம், புத்திரபாக்கியம் உள்ளிட்ட நீண்ட நாட்களான எதிர்பார்ப்பு ஏழரை சனியாக இருந்தாலும் கூட இந்த ஆரம்ப காலகட்டத்தில் மிக சிறப்பாக கிடைப்பதற்கான முதன்மையான யோகம் மிகவும் வலுவாக உண்டு என்பதை திட்டவட்டமாக உறுதிப்படுத்துகிறாருங்க. அது மட்டுமல்லாது குரு பகவானினுடைய சுப பார்வை மிகவும் வலுவாக 7, 9 மற்றும் 11 ஆகிய இடங்களை பார்ப்பது பல்வேறு வகையில சந்திக்கக்கூடிய நெருக்கடிகளை விலக்குவதற்கான முதன்மையான யோகத்தை பெற்றுத் தருகிறது. எனவே பல்வேறு வகையில இருக்கக்கூடிய தடைகள் தாமதங்கள் மீனராசிக்காரர்களுக்கு குறைவதோடு எதிர்பார்த்தபடி அனைத்திலும் சிறப்பான வளர்ச்சியை பெறுவதற்கான சாத்தியக்கூறுகள் உண்டு. குறிப்பாக குடும்ப ரீதியாக உடல்நல ஆரோக்கிய தொல்லைகளை சந்தித்து வரக்கூடிய மீனராசிக்காரர்களுக்கு அந்த ஆரோக்கிய தொல்லைகள் நிச்சயமாக விலகும். உங்களுடைய இல்லம் தேடி பொருளாதார ரீதியாக முன்னேற்றம் பெறக்கூடிய வகையில், பொருளாதாரத்தை உயர்த்தக்கூடிய வகையில் நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் நிறைவாக அமைவதற்கான யோகம் இந்த தருணத்தில் உண்டு. நீண்ட நாட்களாக எதிர்பார்க்கக்கூடிய நீதிமன்ற வழக்குகள் உள்ளிட்ட பல்வேறு வகையான முக்கியமான பிரச்சனைகளுக்கு நல்ல தீர்வு கிடைப்பதற்கான யோகம் இந்த தருணத்தில் வலுவாக உண்டு. குறிப்பாக மீனராசிக்காரர்களுக்கு விரயஸ்தானத்தில் ஆட்சி பலம் பெற்றிருக்கக்கூடிய சனி 11 மற்றும் 12ஆம் இடத்தின் அதிபதியாக இருக்கிறார். அவர் 12இல் வக்ரம் பெற்றிருப்பது பல வகையில நல்ல மாற்றங்களையும் முன்னேற்றத்தையும் வலுவாக பெற்றுத்தரக்கூடிய ஒரு அமைப்பாக நிச்சயம் மீனராசிக்காரர்களுக்கு பார்க்கப்படுகிறது. எனவே மீனராசிக்காரர்களை பொறுத்தவரை இந்த தருணத்தில் எந்த காரியத்தை கையில் எடுத்தாலும் அவற்றில் நன்மை நிறைந்தவையாக அமையும். குறிப்பாக புதிய வேலை வாய்ப்பு, வெளிநாட்டு வேலை வாய்ப்பு போன்ற முயற்சிகளில் நல்ல வெற்றியை மிகவும் வலுவாக பெற்றுத்தரக்கூடிய இனிமையான சந்தர்ப்பமாக பார்க்கப்படுகிறது. நீங்கள் நினைத்தபடி நல்ல நிறுவனத்தில் நல்ல வேலை வாய்ப்பும் அதிக சம்பளம் பெறுவதற்கான யோகமும் இந்த தருணத்தில் உண்டு. தசாபுத்திகள் வலுவாக இருப்பின் ஊதிய உயர்வு, பதவி உயர்வு என நியாயமாக கிடைக்க வேண்டிய சலுகைகள் உங்களை தேடி வருவதற்கான யோகம் இந்த தருணத்தில் நிச்சயமாக கிடைக்கப் போகிறது என்பதை திட்டவட்டமாக உறுதிப்படுத்துகின்றன கிரகநிலைகள். அதோடு மட்டுமல்லாது இந்த தருணத்தில் பல்வேறு வகையான நெருக்கடிகள், சிரமங்கள் விலகி நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய முன்னேற்ற வாய்ப்புகளை மிக சிறப்பாக பெற்றுத் தருவதற்கான யோகத்தை நிச்சயமாக உருவாக்கி கொடுக்கிறது. தொழில்துறை, வியாபாரத்துறை ரீதியான பணிகளில் ராகு ஜென்மத்திலும் சப்தமஸ்தானத்தில் கேது அமர்ந்திருக்கிறார். கேதுவின் மீது குருவின் சுப பார்வை பதிவதால் நிச்சயமாக ஆக்கப்பூர்வமான செயல்பாடுகளையும் திட்டங்களையும் இந்த தருணத்தில் நன்கு செயல்படுத்துவதற்கான யோகம் வலுவாக கிடைக்கிறது. பல்வேறு வகையான மறைமுகமான சிந்தனைகள் உங்களுடைய வாழ்வில் சந்திக்கக்கூடிய தடைகளை விலக்குவதற்கான யோகத்தை நிச்சயமாக உருவாக்கி கொடுக்கிறது. பல புதிய நுணுக்கமான திட்டங்களை இந்த தருணத்தில் அதிரடியாக செயல்படுத்தி அவற்றில் நல்ல பலனை நிறைந்து பெறுவதற்கான யோகமும் உண்டு. ஜென்மத்தில் ராகு இருப்பதால் சின்ன சின்ன தடைகள் இருக்கலாம், ஆனால் பெரிய அளவில் பாதிப்பு ஏற்படாது. ஏனென்றால் நிழல் கிரகமாக இருக்கக்கூடிய ராகு மற்றும் கேது தங்களது சஞ்சார தூரத்தில் பாதிக்கு மேல் கடந்துவிட்டன. எனவே இனி பல வகையில நன்மை நிறைந்து கிடைப்பதற்கான யோகம் நிச்சயமாக உண்டு என்பதை திட்டவட்டமாக உறுதிப்படுத்துகின்றன. எனவே இந்த தருணத்தில் நீங்கள் நினைக்கிறபடி தொழில் ரீதியாக புதிய வாய்ப்புகள் நிறைவாக சந்திப்பதற்கான யோகம் உண்டு. தற்போது இந்த தருணத்தில் ஏற்றுமதி இறக்குமதி துறை உட்பட பல விஷயங்கள்ல நன்மை நிறைவாக பெறுவதற்கான யோகம் வலுவாக கிடைக்கிறது. கலைத்துறையின் நாயகனாக இருக்கக்கூடிய சுக்கிரன் சப்தமஸ்தானத்தில் மோட்சக்காரகரான கேதுவுடன் இணைந்து சஞ்சரிக்கிறார். அங்கு நீச்சம் பெற்றாலும் குருவின் சுப பார்வை மிக வலுவாக சுக்கிரனின் மீது பதிவதால் பல்வேறு வகையான தடைகள், சிரமங்கள் விலக்கக்கூடிய வகையில் கலைத்துறையில் நல்ல முன்னேற்ற வாய்ப்புகளை நிறைவாக பெற்றுத் தருகிறார். கடன் வாங்காமலே உங்களுடைய புதிய திட்டங்களை சிறப்பாக செயல்படுத்துவதற்கான வாய்ப்பும் அசுர வளர்ச்சியை நிறைவாக பெறுவதற்கான யோகமும் இந்த தருணத்தில் வலுவாக கிடைக்கிறது. திட்டமிட்டதை விட நன்கு கலைத்துறை ரீதியான பணிகளில் மிக சிறந்த வளர்ச்சி உண்டு. நீண்ட நாட்களாக மனதில் தேக்கி வைத்திருக்கக்கூடிய மன குமரல்கள் வெளிக்கொணருவதற்கான யோகமும் அதற்கு நல்ல தீர்வு கிடைப்பதற்கான சாத்தியக்கூறுகளும் இந்த தருணத்தில் வலுவாக உண்டு என்பதை மீனராசிக்காரர்களுக்கு கலைத்துறையின் நாயகனாக இருக்கக்கூடிய சுக்கிரன் உறுதிப்படுத்தி கொடுக்கிறாருங்க. அதோடு மட்டுமல்லாது வருமானத்தை உயர்த்தி கொள்ளக்கூடிய வகையிலும் உங்களது திறமைக்கு அங்கீகாரம் கிடைக்கக்கூடிய வகையிலும் நல்ல பல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் இந்த தருணத்தில் நிறைவாக கிடைக்கும். அரசியல் சார்ந்த பணிகளை அதிரடியாகவும் திட்டமிட்டபடி சிறப்பாக செய்து முடிப்பதற்கான யோகமும் உண்டு. அரசியல் துறைக்கு பெருவாரியான கிரகநிலைகள் இந்த தருணத்தில் சாதகமாக வலம் வருகின்றன.
அதிலும் குறிப்பாக ஆளுமையும் அதிகாரமும் கொண்ட சூரியன் ஆட்சி பலம் பெற்று ஆறில் அமோகமான வளர்ச்சிக்கு வித்திட்டுக் கொண்டிருக்கிறார். இந்த தருணத்தில் சுக்கிரனும் சப்தமத்தில் அமர்ந்திருப்பதால் அரசியல் சார்ந்த பணிகள் திருப்திகரமாக அமையும். மக்கள் மத்தியில் செல்வாக்கு அதிகரிக்கும். எதிர்பார்க்கிறபடி எந்த வாய்ப்புகளும் சிறப்பாக அமைவதற்கான யோகம் உண்டு. விரைவில் மிக பெரிய அளவில் வியக்கத்தக்க வகையிலான அதிரடியான மாற்றங்களை சந்திப்பதற்கான வாய்ப்பும் எதிர்காலத்தை மிகப்பெரிய அளவில் சிறப்பானதாகவும் மகிழ்ச்சி நிறைந்தவையாகவும் மாற்றிக்கொள்வதற்கான யோகமும் இந்த தருணத்தில் உண்டு. மாணவ மாணவியரின் கல்வி ரீதியான பணிகளை பொறுத்த வரைக்கும் வித்யாகாரகரான புதன் சூரியனுடன் இணைந்து ரூணரோக சத்ருஸ்தானத்தை வலுப்படுத்துவதால் மாணவர்களின் உடல் நலத்தில் நல்ல முன்னேற்றம் உண்டு. மாணவர்கள் கல்வியிலும் வியக்கத்தக்க வகையில் நல்ல முன்னேற்றத்தை நிறைவாக சந்திக்க முடியும். விவசாயத்துறையின் அதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் சுகஸ்தானத்தில் இருப்பதால் சற்று விவசாயம் சார்ந்த பணிகளில் அலைச்சல் அதிகரிக்கலாம். புதிதாக நிலம், வீடு, வீட்டுமனை, வாகனம் வாங்கக்கூடிய முயற்சியிலும் சின்ன சின்ன தடைகள் வரலாம். ஆனால் காரிய வெற்றி நிச்சயமாக உண்டு என்பதை சுகஸ்தானத்தை வலுவாக சஞ்சரிக்கக்கூடிய செவ்வாய் உறுதிப்படுத்துகிறாருங்க. எனவே இந்த தருணத்தில் விரய செலவுகள் இருந்தாலும் அவை சுப விரயங்களாகவும் எதிர்பார்க்கக்கூடிய நல்ல வாய்ப்பும் முன்னேற்றமும் விரைவாக பெறுவதற்கான யோகமும் இந்த தருணத்தில் உண்டு. மேலும் கால்நடை வளர்ப்பு போன்றவற்றிலும் நல்ல வளர்ச்சி நிறைவாக சந்திப்பதற்கான யோகம் மீனராசிக்காரர்களுக்கு கிடைக்கிறது. மேலும் இந்த தருணத்தை மீனராசிக்காரர்கள் மிக சிறந்த மகிழ்ச்சிகரமான தருணமாக மாற்றிக்கொள்வதற்கு நிச்சயமாக வாரத்தில் ஏதேனும் ஒரு நாள் விரதமிருந்து அருகாமையில் உள்ள ஆலயம் சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். அதோடு இந்த வாரத்தில் குலதெய்வ வழிபாட்டை மேற்கொள்வதால் பல்வேறு வகையான சிக்கல்கள், தடைகள் விலகி தங்களுடைய வாழ்வில் சுபிட்சமும் மகிழ்ச்சியும் இனி தாரதப்பட்டை கிளிய போகிறது என்று சொல்லக்கூடிய வகையில் நீண்ட நாட்களாக எதிர்பார்க்கக்கூடிய நல்ல வாய்ப்புகளும் நிச்சயம் மீனராசிக்காரர்களுக்கு நிறைவாக கிடைப்பதற்கான யோகம் உண்டு.